Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். இந்த மாசத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் 3 கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது 4 கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். இந்த மாசத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் 22/4/2020 22/4/2024 பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு 25/4/2024 சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு 6ஆம் தேதி 6/5/2024 புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. 1/5/2024 ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சி ஆறுது இந்த மாசத்துல. அது வந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாசத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாசத்துல 23/4/2023 அன்னைக்கு வருது. அன்னைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால 8:04 9:34 வரலும் இருக்கு. அதாவது 1.5 மணி நேரம் கடைசி 36 நிமிஷத்துல இந்த வாசக்கால் நடுறது. அதை தவிர புதிய கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பண்றது, புது மனை புகு விழா பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். 21ஆம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் 12/4 21/4/2024 வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு 10-12 நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி 3ஆம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி 2ஆம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு 8 பாதங்கள், பரணி 3 4, கிருத்திகை 4 பாதம், ரோஹிணி 2 பாதம். இந்த 8 பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காது குத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். அக்ஷய திருதியை வருது. அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது 8/5/2024 அன்னைக்கு அமாவாசை. சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா, துவரம்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம்பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது. உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் 100 மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். 12ஆம் தேதி, அதாவது 12/5/2024 சித்திர மாதத்தில் சித்திர மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 14/4/2024 13/5/2024 வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த மாதம் அதாவது குரோதி வருஷம் சித்திரை மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே 4 கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், இந்த 4 கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு, அதாவது மாற்றங்களை வச்சு தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்கிறோம். உங்களுக்கு ஏற்கனவே அஷ்டமத்தில் சனியும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வந்து உங்களுடைய பெரிய பாடாக படுத்துகிட்டு இருக்கும். இப்போ வந்து அதில் ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றம் என்னென்னா, குரு பகவானும் வந்து இந்த மாதத்தில் மாறிவிடுறார். 11ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. அது ஒரு பெரிய பாயிண்ட்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக திருமண யோகம் வந்தாச்சு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம், அதுவும் உச்சம் பெற்று போயிருக்கார். உச்சம் பெற்று திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். அது வந்து பெரிய விசேஷம். இதன் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் வந்து செய்யும்போது உங்களுடைய கீழ் வேலை செய்கிறவங்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும்.
10 பேருக்கு முன்னாடி அவமானப்படுறதோ அசிங்கப்படுறதோ வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய, அந்த விஷயத்தை முடித்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் அதிபதி 10க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல போய் இருக்கார். அதாவது செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சரி, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10ஆம் இடத்தில் செவ்வாயும் திக்பலம் பெறுவதற்கு சமம். அதாவது திக்பலம் பெற்றிருக்கார். அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் திக்பலம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது வந்து 22/4/2024 1/5/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் திக்பலம் பெறக்கூடிய, அதாவது பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். புதிய டெண்டர், ஆர்டர், தொழில் எல்லாமே வந்து அரசாங்கத்தின் மூலியமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தினுடைய அதிபதியே வந்து உச்சம் பெற்று திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்துடுறார். இதை தவிர பார்த்தாலேயானால் 4, 11க்கு அதிபதியும் வந்து 10ஆம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். லாபங்கள் ரொம்ப அளவில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் சொற்ப லாபங்கள் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இப்போ வந்து பிரச்சனைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை வந்து செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை அமையும். வேலையின் மூலியமாக ப்ரமோஷனோ வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்போ நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே அதாவது உடனடியாக அழுகக்கூடிய, எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவங்க, அதாவது காய்கறி, பழம் இந்த மாதிரியான விஷயங்கள், தண்ணீர் மற்றும் அந்த கூல் ட்ரிங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க. அது தவிர இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தீர்களேயானால் இந்த பாட்டு, சங்கீதம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். ஏன்னா 12ஆம் அதிபதி 12க்கு 11ல் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் வரும். அதுவும் அஷ்டம சனின்றதுனால தனியாக பிரிஞ்சு சென்று அங்கே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சில சில கஷ்டங்களை அனுபவிக்கும் போது மற்ற கஷ்டங்கள் வராமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக உடல் நலத்தில் சற்று கேடு வரும். அதை தவிர தொழிலில், அதாவது செய்யக்கூடிய வேலையில் வந்து பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பாஸுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது. அதை தவிர வந்து சூரியனை சனி பார்க்கறதுனால உங்களுடைய மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய பாக்கியம் இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வரக்கூடிய எல்லா வகையான வழிகளும் உண்டு. திருமணத்திற்கு பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்திக்கு ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் இந்த மாதத்துலேருந்து வருது. அஷ்டம சனி இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். இவர்கள் வந்து பார்த்தலையானால் சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கிறது நல்லது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எப்போ அப்படின்னா 2ஆம் தேதி 2/5/2024 முதல் 4/5/2024 வரை உண்டான காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புது முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியே அவர் தான். அவர் வந்து மதிகாரகன், மறைந்து இருக்கக்கூடிய நாள்ன்றதுனால கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் செய்யணும்னு கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ராமானுஜர் கோவிலுக்கு போங்கோ. ஏன்னா ராமானுஜர் திருவாதிரை வேறு வருது இந்த மாதம். அதனால் ராமானுஜர் பிறந்த நாளாக வருது. போயிட்டு வர்றது பெரிய விசேஷத்தையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும்.